Hello friends, welcome to Rama's Yummy Kitchen. திரும்ப உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் காய் சாப்பிட்றாங்க சுண்டல் சாப்பிட்லையா, இல்லை சுண்டல் சாப்பிட்றாங்க காய் சாப்பிட்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே சேர்த்து நம்ம ஒரு சூப்பராக ஒரு டிஷ் நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் இந்த டிஷ் வந்து. ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், தோசை கூட சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். புடலங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். இது வந்து காராமணி சுண்டல் வந்து நல்லா வேக வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது தேவையான அளவுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க சீரகம், பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வானல் வச்சுட்டேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம சீரகம் தாளிச்சிக்கலாம். இதுக்கு சீரகம் தாளித்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த சீரகம் பொரியும் போது ஒரு நல்ல வாசனை வரும். அப்போ நம்ம தட்டி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்தா ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கும். இப்போ வந்து நல்லா தக்காளியும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்ச புடலங்காவை இதில் சேர்த்துக்கலாம். புடலங்காவை உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த மேலே இருக்கிற ஒரு அந்த ஸ்கின் மேலே இருக்கிற எல்லாமே போயிடும் அந்த மாதிரி வாஷ் பண்ணால். புடலங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து நம்ம ரெண்டு சேர்த்துருக்கோம், அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா சாம்பார் பொடி ஒரு வாட்டி வதக்கிட்டு அதுக்கப்புறமா பருப்பு நம்ம சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வேகிற வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை வேக வச்சிடணும். இது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம கொஞ்சோண்டு உப்பு தான் வதக்கிறதுக்காக போட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து காராமணி வேக வச்சது இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம்.
நடுவில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா திறந்து கலந்து விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும் பருப்பு. இப்போ வந்து புடலங்காய் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச அந்த காராமணி சுண்டலும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பெருங்காயம். சுண்டல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். அந்த காயும் அந்த சுண்டலும் சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போது நம்ம கா காராமணி புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரைஸ் கூடயும் சாப்பிடலாம், சப்பாத்தி அந்த மாதிரி தோசை அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம காராமணி புடலங்காய் கூட்டு ரெடி.